விஜய் சேதுபதி ஒரு சீன்ல சொல்லுவாரு, இந்த கதையில ராமனும் நான் தான் ராவணனும் நான் தான் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் ராமன் ஆண்டால் எனக்கு என்ன ராவணன் ஆண்டால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஜாலியா இருந்தாரு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டக்குன்னு ராமர் அவதாரம் எடுத்து பத்து பேரை எதிர்த்து நிற்கிற ஒருத்தர் தான் பலசாலி அப்படின்ற மாதிரி மாபெரும் புதிய கோட்பாட்டை உலகுக்கு அறிமுகப்படுத்தினாரு. டக்குன்னு அஞ்சு மாநில தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா எனக்கு என்னமோ அந்த பத்து பேர் தான் பலசாலி நினைக்கிறேன்ற மாதிரி ஸ்டாண்டப் பாத்தி சொன்னாரு. ஸோ அவருக்காகவே இந்த விருதை டெடிகேட் பண்றோம்.
தலைவன் அரசியலுக்கு வந்துதான் தமிழ்நாட்டை காக்க வேண்டுமென ரசிகர்கள் காத்திருக்க, ஆண்டவன் கட்டளையிடாமல் அரசியலுக்கு வரவே மாட்டேன் என்று தலைவன் அடம்பிடிக்க என இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த ஜாங்கு ஜக்குச்சா ஜஜக்கு ஜக்குச்சா போராட்டத்தை ஒரு நல்ல நாளாக பார்த்து முடிவுக்கு கொண்டு வந்தார் சூப்பர் ஸ்டார்.
நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
இப்படி வண்ணமயமாக இரண்டாயிரத்து பதினெட்டை தொடங்கிய ரஜினி ஒரு கெட்ட நாளாக பார்த்து தூத்துக்குடி சென்று சமூக விரோதிகள்தான் கலவரத்தை தூண்டிவிட்டார்கள் என ஆருடம் கூறி இணையம் முழுவதும் பாராட்டுக்களை குவித்தார். மேலும் இரண்டாயிரத்து பதினேழில் கொள்கையை கேட்டு சுற்றிவிடப்பட்ட அவரின் தலையை யார் நீங்க என்ற கேள்வியால் மீண்டும் சுற்றிவிட்டார் அந்த தூத்துக்குடி இளைஞர். சற்றும் மனம் தளராத மக்களின் சூப்பர் ஸ்டார் மற்றொரு நல்ல நாளாக பார்த்து யார் அந்த ஏழு பேர் என்ற கேள்வியின் மூலமாக ஒட்டுமொத்த தமிழர்களின் தலையையும் சுற்றிவிட்டார். அத்தோடு நில்லாமல் பத்து பேரை எதிர்த்து நிற்கும் ஒற்றையாளே பலசாலி எனும் மாபெரும் கணித கோட்பாட்டை வெளியிட்டு ஒட்டுமொத்த இந்தியர்களின் தலையையும் சுற்றவிட்டு அழகு பார்க்கவும் அவர் தவறவில்லை. இப்படி பல்வேறு சமூக பணிகளின் மூலமாக கடந்த ஓராண்டாக மக்களை தொடர்ந்து மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் அதே வேளையில் கட்சி தொடங்குவதற்காக மற்றொரு நல்ல நாளை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் ரஜினிக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன் விருதை வழங்குவதில் பெருமை அடைகிறது இந்த நியூஸ் கராத்தே குழு.
என் அட்ரஸ் மேப்ல சைக்கிள் கேப்ல இருப்பான டாப்ல டாப்ல தான். ஏ போகிற போக்குல தாக்குவோம் ஜோக்குல தங்குவோம் ஹார்ட்ல ஹார்ட்ல தான்.
Hey people, your simple the people, by the people, for the people, பிராண.